அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காலையில் எட்டு மணி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இன்றைக்கும் மழை இருக்குன்னு இருக்காங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் லைட்டாக விட்டுருச்சு. அங்கே போகல, நான் டைம் ஆச்சு கடைக்குன்னு சொல்லி போட்டு கிளம்பிட்டேன். காலையில் கடைக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் தீனி போட்டுக்கலான்ட்டு இன்னும் இப்போ போய் கூண்டில் தான் வந்து தீனி போட்டணும். கூண்டில் போட்டோம்னா எல்லாம் பிரித்து பிரித்து விடணும், டைம் ஆகும். இங்கே இருக்கிறதுலே இந்த கிளைமேட்டை ரொம்ப என்ஜாய் பண்ணுறது நம்ம டாமி தான். நல்லா அந்த மேலே ஒரு நாலஞ்சு டிகிரியில் செட் பண்ணி வச்சுக்கிட்டான். போயிருந்தான் குளு குளுன்னு கிளைமேட்டுக்கு தகுந்தாப்புல என்ஜாய் பண்ணிட்டு வந்துடான். ஏண்டா ப்ரௌனி, அவ்வளோ பாருங்க ராக்கியை. அவள் வெளியே வரதில்லை, அமௌண்ட் உள்ளாரே உட்காந்துக்கிட்டான். டாமி டாமி காணா கூடயே வரான். எப்பயுமே அப்படிதான், நம்ம போனோம்னா கூடயே வருவான். இங்கே பார்த்தீங்கன்னா இவன் எங்கே வந்து படுத்து கிடக்குறான் பாரு. ஹே டாமி, ஏன் இங்கே வந்து படுத்து கிடக்குற? ஆ போ கீழே போ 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 போ. ஏங்கப்பா எப்படி இருக்குது பார்த்தீங்களா மிஸ்ட்டு, சரியான மிஸ்ட்டுங்க. மழை இப்போ தான் லைட்டாக விட்டுருக்கு. பயங்கரமான மிஸ்ட்டு, கண்ணே தெரிய மாட்டேங்குது. ஸோ கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. மணி பன்னெண்டாச்சு. பன்னெண்டு மணி மாதிரி தெரியுதா யாருக்காச்சும்? மணி பன்னெண்டு மணி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பன்னெண்டா ஒன்று, சாரி சின்ன மிஸ்டேக்கு. ஸோ மணி ஒன்றாச்சு, மதியானம் ஒரு மணி மாதிரியா இருக்குது. எப்படி இதாக இருக்குது. ஆனால் இன்னைக்கு ம மழை இல்லை, வெறும் பனியான பனி, பயங்கர பனி. எல்லாம் என் பிள்ளைங்கெல்லாம் என்ன பண்ணுதுங்கன்னு தெரியல. சரி முதல்ல எல்லாத்துக்கும் தீனி போட்டுடலாம். ஓப்பன் பண்ணிட்டு வரேன். ஹாய், திறக்க முடியல வேற. கீழே வச்சோம்னா திறந்தது இவங்களோட ராவடி தாங்க முடியாது. ஆ திறந்தாச்சு. போ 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 உள்ள போ.
போ போ பா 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 பா. யார் யார் முட்டை போட்டு வச்சுருக்காங்கன்னு தெரியல. இவனே இவன் பாவம் பாரு. இந்தாடா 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 இந்தாடா, பா பா. பயந்துக்கிட்டு வேற ஓடுறான். போ. ஆ, ஆளுக்கு ஒரு பக்கம் போய் சாப்பிடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இறங்கு இறங்கு பா. ஃபுல்லாக இறக்கி விட்டாச்சு. இதில் வேறு நிறையா கொட்டிருச்சு. முதல்ல முட்டை யாரும் போட்டிருந்தாங்கன்னா முட்டை எடுத்துடலாம். கதவை சாத்திடலாம், யாரும் வெளில போகாத மாதிரி. கொஞ்சம் இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம தான் பாதுகாப்பாக பார்த்துக்கணும். ஏன்னா நாய்கள் ஜாக்கிரதை. சின்னவன் மட்டும் முட்டை போட்டிருக்கா, வேறு யாரும் முட்டை போட காணா. வேறு யாராச்சும் முட்டை போட்டிருக்கீங்களாடி? ஐயோ முட்டை போச்சு. நல்ல வேளை உடையலைங்க. ஆடாடா. சரி, முட்டையை தூக்கி உள்ளார வச்சிடலாம். ஓகே ரைட், நம்மளுக்கும் டைம் ஆச்சு. இன்னைக்கு தொழுகு வேற போகணும். இறங்குடா இறங்குடா, வாடா வந்து சாப்பிடுவா. உனக்கு தான் நிறைய இடத்துல போட்டிருக்கேன், வா வா, இறங்கி வா இறங்கி வா. பாவம் நேற்றும் ஒழுங்கா சாப்பிடல. வா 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 வா, இறங்கி வா. இறங்க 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 மாட்டேங்கிறான் பாரு. ஆ ஆ வெரி குட் வெரி குட். கீழே கீழே இறக்கி விட்டாச்சு, கீழே இறக்கி விட்டாச்சு. போய் சாப்பிடு போ, வா இறங்கு கீழே இறங்கு. இது வாத்துங்க தான் நல்லா கும்தா கும்தான்ட்டு அடிக்குது. ஆ வாடி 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 வாடி, வந்து சாப்பிட்றா சாப்பிட்றா, வாடா வாடா வாடா. சரி உன்னை துரத்தி விட்றேன். போ சரி போ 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 அங்கிட்டு போ, நீ போ. சாப்பிடு சாப்பிடு. வெளியே எதுவும் போய் தொலைஞ்சிடாது. ஏய் போ.